வெள்ளிக்கிழமை என்பது சக்தி வாய்ந்த கிழமையாக கருதப்படுகிறது. ஏனெனில் அது அம்பாளின் அவதார கிழமையாகும். இந்த நாளில் உலகம் முழுவதும் நேர்மறையான சக்திகளை பெறுவதாக நம்பப்படுகிறது. தமிழ் கலாச்சாரத்தில் வெள்ளிக்கிழமையை ஒரு விசேஷ நாளாக கருதி அன்று வீடுகளில் விளக்கேற்றி வழிபடுவது வழக்கம். இதன்போது பிறந்த குழந்தைகளை அம்பாள் அல்லது மகாலட்சுமியின் அவதாரம் என கொண்டாடுவதும் உண்டு. சனிக்கிழமையில் பிறந்த ஆண் குழந்தையை மகாவிஷ்ணுவின் அவதாரம் என நம்புவது போன்று வெள்ளிக்கிழமை பிறந்த அனைத்து குழந்தைகளையும் அதிர்ஷ்ட குழந்தைகளாக பெற்றோர்கள் கருதுவது வழக்கம். வெள்ளிக்கிழமைகளில் பிறந்தவர்கள் மனதால் மென்மையாகவும் லக்ஷ்மியின் அம்சம் கொண்டவர்களாகவும் இருப்பதாக நம்பப்படுகிறது. இவர்கள் மென்மையான மனதுடன் எல்லாம் வெற்றியடையும் போதும் தடைகள் முன்னிலையில் வந்தாலும் அதனை தாண்டி வெற்றியை தேடி செல்வார்கள். அவர்கள் துணிச்சலுடன் செயல்பட வேண்டியது அவர்களின் தொடக்க எண்ணங்களுக்கு உண்மையானது என்பதை உளமாற உணர்வார்கள். வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்கள் குறிப்பாக அம்பாளின் பக்தியுடன் கோயில்களில் வழிபட்டு சர்க்கரை பொங்கலை நெய்வேத்தியம் செய்து தானம் கொடுத்து வருவது நல்ல பலன்களை தரும் என்பது வழக்கம். இவர்களின் வாழ்க்கையில் ஏற்படும் தொடர் தடைகளை இந்த நல்ல செயல்கள் நீக்கும் என்பது நம்பிக்கை. வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் அசுர குருவின் அருளை பெற்றவர்கள். மேலும் இவர்களது ஜாதகத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்தால் செல்வம் இவர்கள் இல்லத்திலேயே நிலைத்திருக்கும். பொதுவாக ஒருவர் நல்ல வசதியுடன் சுகபோக வாழ்க்கை வாழ்ந்தால் அவருக்கென்ன சுக்கிர திசை நடக்கிறது என்று ஜாதகத்தை பார்க்காமலேயே யூகித்து சொல்வது வழக்கம். அந்த அளவிற்கு இந்த சுக்கிரன் செல்வ செழிப்பை வழங்கும் கிரகமாகும். லக்ஷ்மி கடைக்கண் பார்த்தால் போதும் அதிர்ஷ்டம் அடியெடுத்து வைத்துவிடும் என்பார்கள். மேலும் ஒவ்வொரு தினங்களில் பிறந்தவர்களுக்கும் ஒவ்வொரு குணங்கள் இருக்கும். அப்படி எந்த கிழமைகளில் என்ன குணங்களில் இருக்கிறார்கள் என்பதை பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் தலைவர்களாகவும் சுயமரியாதையுடனும் இருப்பர். இவர்கள் ஆர்வம் உள்ளவர்களாகவும் தன்னம்பிக்கை மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். சூரியன் அதிகாரம் மற்றும் வெற்றியை குறிக்கிறது. திங்கட்கிழமை பிறந்தவர்கள் கருணை உள்ளவர்களாகவும் மனதளவில் அமைதியானவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் மனதை வசப்படுத்த முடியும் என்பதால் மக்கள் உறவுகளில் நல்ல பங்காளர்களாக இருப்பார்கள். செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள் முடிவு உறுதியுடனும் சக்தி வாய்ந்தவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் வீரமும் தைரியமும் கொண்டவர்கள். செவ்வாய்க்கிழமை அடிக்கடி சவால்களை ஏற்றுக்கொள்ள விருப்பமுள்ளவர்களை குறிக்கிறது. புதன்கிழமை பிறந்தவர்கள் மிகவும் புத்திசாலிகளாகவும் பேச்சுத்திறன் மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் கற்றலில் ஆர்வம் உள்ளவர்கள் மற்றும் தகவல் தேடலில் தீவிரமானவர்கள். வியாழக்கிழமை பிறந்தவர்கள் தாதுவமானவர்களாகவும் போதை திறன் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் உயர்ந்த ஆன்மீக கருத்துக்களையும் கொண்டவர்கள். வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் கலை உணர்வு மிக்கவர்களாகவும் மென்மையான உணர்வுகளை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் குழுமியல் உணர்வையும் கொண்டவர்கள். சனிக்கிழமை பிறந்தவர்கள் பொறுப்புணர்வுடனும் உழைப்பாளர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் செயல்பாடுகளில் கடினமானவர்கள் மற்றும் நீண்டகால இலக்குகளை நோக்கிய திட்டமிடல் திறன் கொண்டவர்கள்.